விஞ்ஞான முறையில 524 கோடி ரூபாய் ஊழல் பண்ணி மக்கள் பணத்தை ஆட்டைய போட்ட கில்லாடி இவருதான்.
மேட்ரே புதுசா இருக்கு.
தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோரா மாத்துவோம்னு சொல்லி 524 கோடி மதிப்புல அடுத்த 7 வருஷத்துக்கு ஒப்பந்தம் அறிவிச்சது திமுக அரசு. இதோட ஆரம்பத்துல காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில புதிய வங்கி கணக்கு தொடங்கி அதே நாள்ல 54 பேருக்கு 65 லட்சம் கடன் கொடுக்கப்பட்டது. 7 மாசமா ஒரு ரூபா கூட திருப்பி தரல. எந்த பிணையும் இல்லாம கூட்டுறவு வங்கியில இந்த கடன் வழங்கப்பட்டது ஏன்? தமிழக அரசோடு தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டுள்ள கழிவு நீரகற்றும் ஒப்பந்த பணிகள் அவங்களுக்கு பதிலா ஜென்கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனமே மேற்கொள்ளும்னு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் வங்கி கடன் பெற்ற பயனாளிகளும் கையெழுத்திட்டனர். யாருடையது இந்த ஜென்கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனம்? இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான வீரமணி ராதாகிருஷ்ணன் செல்வ பெருந்தகையின் சொந்த அண்ணன் மகன். இந்த நிறுவனத்தின் அலுவலக முகவரி செல்வ பெருந்தகை அவர்களின் அலுவலக முகவரியில் தான் உள்ளது. தூய்மை பணியாளர்கள் மறுவாழ்வுக்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் கொண்டு வரப்பட்ட திட்டம் செல்வ பெருந்தகையின் பினாமி நிறுவனத்திற்கு வாகனங்கள் வாங்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து அவர்களுக்கான திட்டங்களை தங்கள் நலனுக்காக மடைமாற்றிக் கொண்டார் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை. இந்த ஊழல் திமுக அரசுக்கு தெரியாமலா நடந்திருக்கும்?